நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தொடர்ந்து ஆறாவது முறையாக G7 மாநாட்டில் மோடி பங்கேற்பு. America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய G7 என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பின் உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான G7 உச்சி மாநாடு கனடாவின் ஆல்பர்டா மாகாணம் கனனாஸ்கிஸ் நகரில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இந்த மாநாடு இன்று நிறைவடைகிறது. இந்த G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி பிரதமர் மோடிக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி G7 மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இது பிரதமர் மோடி தொடர்ந்து கலந்து கொள்ளும் ஆறாவது G7 உச்சி மாநாட்டு பங்கேற்பாகும். இதில் எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு போன்ற உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படும். இந்நிலையில் சைப்ரஸ் நாட்டின் பயணத்தை முடித்துக் கொண்டு கனடா நாட்டிற்கு பிரதமர் மோடி சென்றடைந்தார். அங்கு பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. G7 உச்சி மாநாட்டிற்கு இடையே பல்வேறு உலக தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளார்.
இப்போது முருகனை கையில் எடுத்தோம், 2026இல் தமிழகத்தை கையில் எடுப்போம், நயினார் நாகேந்திரன் உறுதி. மதுரையில் ஜூன் 22இல் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு தயாரான புதிய பாடல் வெளியீட்டு விழா சென்னை கமலாலயத்தில் நடந்தது. தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் சுதாகர் ரெட்டி, தமிழிசை உள்ளிட்டோர் பாடலை வெளியிட்டனர். பின்னர் பேசிய நயினார் நாகேந்திரன், முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக சென்னையிலிருந்து சிறப்பு ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
இந்த மாநாட்டுக்காக வேண்டி 21ஆம் தேதி இங்கேருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. திரு நாச்சியப்பன் அவர்கள் வந்து 21ஆம் தேதி இங்கே சென்னையிலேருந்து புறப்பட்டு அப்புறம் அங்கே போய் சேரும். 22ஆம் தேதி ஈவினிங் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து சேரும். ட்ரெயின் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து எல்லா இடங்களிலும் வாகனங்கள் நிறைய ஏற்பாடு பண்ணப்பட்டு மாநாட்டுக்காக சிறப்பான ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்குது. இது போக மலேசியா, சிங்கப்பூர், கொழும்பு ஆகிய பகுதியிலிருந்து எல்லாரும் வர இருக்கிறாங்க. ஆக மாநாடு சிறப்படைய வேண்டும். முருகனுடைய ஆசியோடு நடைபெறும் மாநாடு.
இதில் ஊடகங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வலிமையோடு இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஏற்கனவே என்னென்னா திமுக இப்போ வந்து இந்த கூட்டணி மோசம், இந்த கூட்டணி சரியில்லை, இது துரோக கூட்டணி, இது வலிமையாக இருக்குதா இல்லையாங்கிறது நாங்கள் வலிமையாக இருக்கிறதுனால தானே அவங்க வந்து எங்களை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் அவர்கள் இப்படி இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலாம் வரதா இருக்குது. ஆந்திர துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய பவன் கல்யாணி அவர்கள் வருகிறார், உறுதியாக வருகிறார்கள். நானும் மதிப்புக்குரிய அண்ணா சோரெட்டி அவர்களும் அண்ணா சக்கரவர்த்தி அவர்களும் போய் அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து வரேன்னு ஒப்புக்கொண்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க 15ஆம் தேதியிலேருந்து அவங்களும் விரதம் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே அதை விரதம் இருந்து அதை ஒரு பெரிய அளவில் பண்ணணும். இதில் வந்து இது அரசியல் கட்சி மாநாடு கிடையாது. அந்த அரசியல் கட்சிகள் நிச்சயமாக யார் திமுக நினைக்கிற மாதிரி இது அரசியல் யாரும் பேச மாட்டாங்க. மேடையில் தலைவர்கள் மட்டும் இருப்பாங்களே தவிர நாங்கள் கூட மேடையில் போய் இருப்போமாங்களுக்கு தெரியாது. நாங்களாம் பக்தர்களாக தான் நாங்கள் போக போகிறோம். அது வந்து எந்த அரசியல் கருத்துக்களும் நிச்சயமாக 100க்கு 100% அரசியல் கருத்துக்கள் அங்கே வராது. அதனால் இது முருக பக்தருடைய மாநாடு. முருக பக்தர்கள் திமுகவில் இருந்தாலும் சரி, காங்கிரஸில் இருந்தாலும் சரி, எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நீங்கள் உட்பட அனைவரும் அதில் கலந்து கொள்ளலாம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரக்கடவுள் இருப்பார். ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலம் ஒன்று உங்களுக்கு தெரியும். குறிஞ்சி நில கடவுள் முருகக் கடவுள், தமிழ் கடவுள் முருகக் கடவுள். எல்லாருமே யார்கிட்ட கேட்டாலும் தமிழ் கடவுள் முருகக் கடவுள். தமிழ் கடவுளுக்கு தமிழ்நாட்டில் தானே பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் தமிழ்நாட்டில் முருகருக்கு ஒரு விழா எடுப்போம்.
இது எடுபடாதுன்னு சொல்றாரு.
யார் சொல்கிறாங்க?
இல்ல, சீமான் சொல்றாரு, பாஜக முருகனை கையில் எடுத்திருக்காங்க, இது எடுபடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து?
அதாவது நாங்கள் இப்போ வந்து 22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம். 2026 தமிழ்நாட்டே கையில் எடுப்போம்.
புதுசு புதுசா யோசிக்கிறாங்க. பாரதிய ஜனதா பற்றி நேரு கிண்டல். துப்பாக்கி கலாச்சாரத்தை பற்றி பேசும் EPS Thoothukudi துப்பாக்கிச் சூட்டை மறந்துவிட்டாரா என அமைச்சர் நேரு கேட்டார்.
டாக்டரை பேசு. சார், தேர்தல் வருது. தேர்தல் வந்ததுனால அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி விரதம் இருக்கிறாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இது மிக மிக பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான். நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக எவ்வளோ குயிக்காக ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க புதுசாக தலைவராக வந்திருக்காரு, நல்லா தெரியும்.
துப்பாக்கி கலாச்சாரம் அப்படிங்கிறது எதிர்க்கட்சி தலைவர்
இங்கே தூத்துக்குடியில் எப்படி சுட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
நீங்க எதிர்க்கட்சி குற்றம் சாட்டது அவங்க தவறு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட.
இல்லை, நீங்கள் வந்து சார், ஒரு சில இடங்களில் நடக்கிற காரியங்கள் வந்து ஒரு சில பேர் செய்கிறது வந்து முழுமையாக தமிழ்நாட்டில் செய்கிறதா எடுத்துக்க முடியாது.
அது எவ்வளோ தூரம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கையோ அல்லது ஜாதி கலவரமோ எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆட்சியை கொண்டு போயிட்டுருக்கிறார். எல்லாத்தையும் அழைச்சி பேசி தான் கொண்டு போயிட்டுருக்கிறார். தேர்தல் வரும்போது அவங்கவுங்க தலைவர்கள் தங்களுடைய இருப்பை காட்டுறதுக்காக எதோ சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சி வந்து நல்ல முறையில் முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு இப்போ சிறப்பாக பணி இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆள்கடத்தல் வழக்கில் கைதான ADGP Jayaraman suspend. Tiruvallur மாவட்டம் களம்பாக்கத்தைச் சேர்ந்த இளைஞர் தனுஷ் என்பவர் தேனியைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்தார். இந்த விவகாரத்தில் தனுஷின் தம்பியை கூலிப்படை மூலம் பெண்ணின் குடும்பத்தினர் கடத்தியுள்ளனர். இதில் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கேவிக்குப்பம் MLA பூவை ஜெகன்மூர்த்திக்கும் தொடர்புள்ளதாக புகார் எழுந்தது. MLA Jeganmoorthy உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பெண்ணின் தந்தை உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு நேற்று நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி பூவை ஜெகன்மூர்த்திக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் கடத்தல்காரர்களுக்கு கார் கொடுத்து உதவியதாக ADGP ஜெயராமனை கைது செய்து விசாரிக்க உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து கோர்ட் வளாகத்திலேயே சீருடையில் நேற்று ADGP Jayaraman கைது செய்யப்பட்டார். திருத்தணி DSP அலுவலகத்தில் வைத்து அவரிடம் விடிய விடிய போலீசார் விசாரணை நடத்தினர். கைது நடவடிக்கையை தொடர்ந்து இன்று ஜெயராமனை சஸ்பெண்ட் செய்து தமிழக உள்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே சிறுவன் கடத்தல் வழக்கில் சென்னை ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயராமன் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த வழக்கு நாளை விசாரணைக்கு வருகிறது.
ஒரே நேரத்தில் உருவான இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதி. வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று இடிமின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் 207 மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. கனமழையால் நீலகிரியில் பல்வேறு இடங்களில் மரங்கள் விழுந்தன. மண் சரிவும் ஏற்பட்டுள்ளது. அணைகள் நிரம்பின. நீர்நிலைகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துச் செல்கின்றன. இதற்கிடையில் இந்திய நிலப்பரப்பை ஒட்டிய இரண்டு பகுதிகளில் ஒரே நேரத்தில் இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு வங்கத்தில் ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவானது. தெற்கு குஜராத் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தெற்கு குஜராத் அருகே உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும். அதேபோல மேற்கு வங்கம் அருகே உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும். இவ்விரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் காரணமாக தமிழகத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ரொம்ப வருத்தமாயிருக்கு, ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆமதாபாத் விமான விபத்து போல் இனி நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் என நடிகர் ரஜினி சொன்னார்.
சார், இப்போ கூலி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது குறித்து ரெண்டு வார்த்தை, ஆகஸ்ட் குறித்து ரெண்டு கருத்து. ஒரு நிமிஷம். அந்த கூலி படம் குறித்து ஒரு ரெண்டு கருத்து. கூலி படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
Okay sir. Sir, இப்போ இந்த விமான விபத்து குறித்து உங்களோட கருத்து, ஏன்னா 240 பேர் இறந்திருக்காங்க.
இல்லை, ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயங்க. ரொம்ப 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 வருத்தமா இருக்கு. ஆண்டவனால இனிமே அந்த மாதிரி வந்து சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன்.
சார், ஜெயிலர் 2 அப்டேட் ஏதாவது?
இப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்குங்க.
ஓகே, நன்றி சார்.
Thank you, thanks.